வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா ஸ்ரீசக்தி பாலகனே ஷண்முகனே கடாட்சனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு திருப்புகழோட இருநூற்றி ஐம்பத்தி ஓராவது பாடல். எது புத்தியை எது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலோ எனக்கினி தந்தை தாயன்றியே இருக்கவோ நானும் இப்படி இப்படியே தவித்திட தவித்திடவோ. இன்னொருத்தர சொல்றேன். ஏது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலே கொலோ எனக்கு எனக்கு நீ தந்தை தாயென்றே இருக்கவோ நான் இப்படியே தவித்திடவோ சகத்தவரேசலிற்படவோ நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திட ஐயா தெரித்தனை தாளில் வைக்க தெரித்தனை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார் நகைக்குமையா தகப்பன் முன் மைந்தனோடி பால்மொழி குரல் ஓலமிட்டிடில் யாரெடுப்பதெனா வெறுத்தழ பார்விடு பார் விடுப்பவர்களோ எனக்கிது சிந்தியாதோ ஓத முற்றெழு பால் கொதித்தது போல எட்டிகை நீசமுட்டாரை ஓட வெட்டிய பானு ச சத்திகை எங்கங்கள் கோவே. ஓத மொய்ச்சடையாட ஒற்றமர் மான் மழுக்கரா மழுக்கரமாட பொற்கழலோசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. மாதினை புனமீதிருக்க மைவால் விழிக்குற மாதினை திருமார்பணைத்த மயூர அற்புத கந்தவேலே மாறன் வெற்றிகொள் பூமுடி குழலார் வியப்புற நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலை பதி தம்பிரானே. அதாவது தான் கேட்ட வரத்தின்படியே முருகனின் திருவடி தீட்சையை அருணகிரிநாதர் அவரது வாழ்வில் பெற்றார் அப்படின்றாங்க. இதுல நம்ம இது பாடலோட பொருள் விளக்கத்தை பார்ப்போம்.
முருகா சக்தி. இன்னைக்கு திருப்புகழோட இருநூற்றி ஐம்பத்தி ஓராவது பாடல். எது புத்தியை எது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலோ எனக்கினி தந்தை தாயென்றியே இருக்கவோ நானும் இப்படி இப்படியே தவித்திட தவித்திடவோ. இன்னொருத்தர சொல்றேன். ஏது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலே கொலோ எனக்கு எனக்கு நீ தந்தை தாயென்றே இருக்கவோ நான் இப்படியே தவித்திடவோ சகத்தவரேசலிற்படவோ நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திட ஐயா. தெரித்தனை தாளில் வைக்க தெரித்தனை தாளில் தெரித்தனை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் என் நிலை தெரிந்து என்னை உன் திருவடிகளில் சேர்க்க நீயே மறுப்பாயாகில் பார் நகைக்கும் ஐயா உலகோர் நகைப்பார்கள் ஐயனே. தகப்பன் முன் மைந்தனோடி தந்தையின் முன் குழந்தை ஓடிச் சென்று பால் மொழிக்குரல் ஓலம் மிட்டிடில், அதாவது பால் மனம் மாறாத வாயால் குரல் எழுப்பி அழுதால் யார் எடுப்பதென்ன யார் யார் எடுப்ப தெனா வெறுத்தழ இந்த குழந்தையை யார் எடுப்பதென்று வெறுத்து அழும்படியாக பார்விடுப்பார்களோ, பூமியிலே விட்டு விடுவார்களோ. எனக்கிது சிந்தியாதோ எனக்கு இந்த உண்மை சிந்தையிலே தோன்றலாகாதோ. ஓத முற்றெழு பால் கொதித்தது போல வெள்ளமாய் பெருகி எழும் பாற்கடல் பொங்கியது போல எட்டிகை நீச முட்டாரை எட்டு திசைகளிலும் உள்ள இழிந்த மூடர்களான அசுரர்களை ஓட வெட்டியது பானு சக்திகை எங்கள் கோவே. ஓடும்படி வெட்டி அழித்த சூரிய ஒளி கொண்ட சக்திவேலை கதிர் கரத்திலே கொண்ட எங்கள் அரசனே. ஓத மொய்ச்சடை ஆட கங்கை வெள்ளம் பெருகும் அடர்ந்த சடாமுடி ஆடவும் உற்றமர் மான் மழுக்கரமாட பொருந்தி அமர்ந்த மானும் மழுவும் ஏந்திய கரங்கள் ஆடவும் பொற்கழலோசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. அழகிய கால்களில் கழல் ஒலி செய்யும் நடனம் புரிந்த சிவனார் தந்தளித்த செல்வமே. மாதினை புன மீதருக்கு பெரிய தினைப்புனத்தில் மீது இருந்தவளும் மைவால் விழிக்குற மாதினை மை பூசிய ஒளி மிகுந்த கண்களை உடையவளுமான குரப்பெண் வள்ளியை திருமார்பணைத்த மயூர அற்புத கந்தவேலே, உன் அழகிய மார்புற தழுவிய மயில் வாகனனே, அற்புத மூர்த்தியாம் கந்தவேலே, மாறன் வெற்றி கொள் பூமுடி குழலார் வியப்புற, மன்மதன் வெற்றி பெறும்படியான அழகிய பூ முடித்த கூந்தலை உடைய மாதர்கள் ஆச்சரியப்படும்படியான நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலை பதி தம்பிரானே, பெரிய மெய்த்தவசிகள் வாழும் திருத்தணிகை என்ற சிறந்த மலை தலத்தில் வாழும் தம்பிரானே. அற்புதமான பாடல். இப்போ நம்ம அடுத்த பாடல் போகலாம். இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல். ஓலை இட்ட குழற்சிகள் சித்திர ரூபம் ஒத்த நிறத்திகள் வில் கணையோடு இணைத்த விழிச்சிகள் சர்க்கரை அமுதோடே ஊறி ஒத்த மொழிச்சிகள் புட்குரலோடு வைத்து வைத்து மிழற்றும் இழற்றிகள் ஓசை பெற்ற துடிகொள் இடைச்சிகள் மணம் வீசும் மாலை இட்ட கழு கழுத்திகள் முத்து அணி வார் அழுத்து தனத்திகள் குத்திர குத்திரமால் விளைத்து மனத்தை அழித்திடும் மடமாதர் மார்பு அசைத்து மருட்டி இருட்டு அறை வா என பொருள் பற்றி மயக்கிடும் மாதர்க்கு வருத்தம் இருப்பது தணியாதோ. வேலை வற்றிட நல் கணை தொட்டு அலை மீது அடைத்து தனி படை விட்டுற வீறு அரக்கன் முடித்தலை பத்தையும் மலை போலே மீது அறுத்து நிலத்தில் அடித்து மெய் வேத லக்ஷ்மியைச் சிறைவிட்டு அருள் வீர அச்சுதனுக்கு நல் அற்புத மருகோனே. நீலி நிற்கலி நிற்குணி நித்தில வாரி முத்து நகை கொடி சித்திர நீல ரத்தின மிக்க அற கிளி புதல்வோனே. நீறு அறு இட்டு நினைப்பவர் புத்தியில் நேச மெத்த அளித்து அருள் சத்குரு நீலம் உற்ற திருத்தணி வெற்பு உரை பெருமாளே. திருத்தணிகை பண்ணாங்க. இப்போ அடுத்த பாடலும் திருத்தணி பாடல் தான். இதில் முதல் அரி முதல் சில அடிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, முறையற்ற சிந்தனை, முறையற்ற உணவு, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவுகள். இதை எவ்வளவுதான் நம்மள அந்த காணல் நீர் போய் மினுமினுக்கும் அது உண்மையாகாது. அதுலேருந்து மெய்யறிவை என்ன கொடுப்பா அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. சரிங்களா? வேலை வற்றிட நல் கணை தொட்டு அலை மீது அடைத்து தனிப்படை விட்டுற, கடல் வற்றி போகும்படி சிறந்த பாணத்தை செலுத்தி கடலின் மேல் அணையிட்டு ஒப்பற்ற வானரப்படையை செலுத்தும்படி செய்து வீறு அரக்கன் முடித்தலை பத்தையும் மலை போலே மீது அறுத்து நிலத்தில் அடித்து கர்வம் கொண்ட ராவணன் முடி தரித்த பத்து தலைகளையும் மலை விழுவது போல மேலே அறுத்து தரையில் வீழ்த்தி மெய்வேத லக்ஷ்மியை சிறை விட்டு அருள் வீர அச்சுதனுக்கு நல் அற்புத மருகோனே. சத்திய தேவ சொரூபிணியான லக்ஷ்மி தேவியாகிய சீதையை சிறை நின்றும் விடுவித்து அருளிய வீரம் பொருந்திய ராமருக்கு சிறந்த மருகனே. நீலி நிற்கலி நிற்குனி நித்தில வாரி முத்து நகை கொடி சித்திர நீல ரத்தின மிக்க அறக்கிளி புதல்வோனே. கரு நீரம் கொண்டவள், பரிசுத்தமானவள், குணம் க கடந்தவள், கடலினின்றும் எடுத்த மூன் முத்து போன்ற தூயவள், ஒளி வீசும் பற்களை உடையவள், அழகிய நீல ரத்தின அணி அணியை கொண்டவள், தரும கிளி ஆகிய பார்வதி தேவியின் மகனே, அம்மாவோட மகனே. நீரு அது இட்டு நினைப்பவர் புத்தியில் நேசமெத்த அளித்து அருள் சத்குரு. திருநீறு அணிந்து நினைக்கின்றவர்களின் மனதில் நிறைய அன்பை அளித்திடும் சர்க்குருநாதனே. நீலமுற்ற திருத்தணி வெற்பு உரை பெருமாளே. நீலோற்பவ மலர்கள் நிறைந்த திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். மேகம் சுழலும் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஸ்ரீம் இங் க்ளீங் காங் கங் கணபதி வரவரத சர்வ ஜென்மாத்மனே ஸ்வாகா. எல்லா புகழும் வாராகிக்கே. ஓம் குண்டலினி புரவாசினி சந்தமுண்ட விநாசினி பண்டித சேமனோமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீதாராம்.